தோற்கடிக்கப்பட்டு விடுகிறான். கடவுள் நெற்றி கண்ணை காட்டுகிறான், நக்கீரன் எரிகிறான், பிறகு கடவுளே நக்கீரனை உயிர்ப்பிக்கிறான். தமிழிலே இந்த பாட்டை நான் ரொம்ப ரசிப்பேன். எதனால் என்றால், கடவுளே பிழையாக சொன்னாலும் அவனையும் எதிர்த்து கேட்க வேண்டும் என்கின்ற ஆற்றலை தமிழுக்கு கரு தமிழ் நமக்கு கற்பிக்கிறது. அவ்வளவு பெரிய கடவுளையே எதிர்த்து பேசலாம் என்றால் ஆசிரியரையோ அல்லது மாற்று கருத்து சொல்கின்ற வலிமை மிக்கவரையோ அவர் எவ்வளவு செல்வாக்குடையவராக இருந்தாலும் அவரோடு மோதுவதற்கு தயங்க வேண்டாம். சரியான கருத்து நிலை பெறுவதே நோக்கம் என்பது ஒரு பெரிய கருத்தாக தமிழிலே கொள்ள கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை ஹிக ஹெகல் என்கின்ற அறிஞன் நமக்கு ரொம்ப சிறப்பாக இதை எடுத்து சொல்வான். எந்த ஒரு கருத்தும் முடிவானதில்லை. That is a concept. அது ஒரு கருதுகோள். அந்த கருத்து முன்வைக்கப்பட்டவுடன் தானாகவே அது எதிர்கருத்தால் மோதப்படும். முதலில் உள்ள கருத்து தீசிஸ் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கருத்தை நீங்கள் முன்வைத்தவுடன் அதற்கு எதிர்மறையான கருத்தொன்று பிறக்கும். பிறப்பது இயற்கை. அப்படி பிறந்தால்தான் வளர்ச்சி ஏற்படும். ஆகவே அது ஆன்டி தீசிஸாக முன்வைக்கப்படும். ஒரு கருதுகோள் அதற்கு எதிர்கரு எதிர்கருதுகோளை பெறும். சரி, இந்த தீசிஸ் என்கின்ற முதல் கருதுகோளும் எதிர்கருதுகோளும் ஒன்றோடொன்று மோதி இணைந்து பிறகு புதிதாக மீண்டும் ஒரு கருத்து பிறக்கும். ஆகவே நிலையான கருத்து என்ற ஒன்று கிடையாது. முதலில் கான்செப்ட் தீசிஸ் ஆகிறது, அதற்கு எதிர்க்க எதிர்கருத்து ஆன்டி தீசிஸ் ஆகிறது, பிறகு இவை இரண்டும் கலந்து சிந்தசிஸ் ஆகிறது, மீண்டும் சிந்தசிஸ் எதிர்நிலையை பெறுகிறது. இப்படியே எதிரெதிர் கருத்துக்களால் வளர்ச்சியடைவதுதான் அறிவு, வளர்ச்சியடைவதுதான் உலகம். ஆகவே இதை ஹெகல் சொன்னதற்கு பிறகு உலகத்தில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. உலகத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய கருத்துக்களில் இது ஒன்று. இந்த கருத்தினுடைய அடிப்படையில் தான் மார்க்ஸ் மிகப்பெரிய ப்ராலிட் ப்ராலிட்டாரியன் டிக்டேட்டர்ஷிப்பை ஏற்படுத்த முடிந்தது என்பதை நினைத்து பார்க்கின்ற போது ஹெகல் போன்ற அறிஞர்கள் நமக்கு ஆற்றியிருக்கின்ற அறிவு தொண்டு எவ்வளவு பெரியது என்பது உங்களுக்கு தெரிய வருகிறது. ஆகவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று, இந்த ஆசிரியர்களெல்லாம் உங்களுடைய மதிப்புக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அது பொதுவாக அப்படி இல்லை. ஆசிரியரை திட்டத்தான் செய்வோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் முதலிலே சொன்னது போல் பட்டப்பெயர் வைத்தெல்லாம் கேலி செய்வோம். எதனால் என்றால் படிப்பு கொஞ்சம் கசப்பானது. அதனாலே வாழுங்காலத்திலே கற்பிக்கின்ற காலத்திலே ஆசிரியர்கள் பெருமதிப்பு பெறுவதில்லை. ஆனால் நீங்கள் ஒரு உயர்நிலைக்கு வந்து ஒரு கலெக்டராகி ஒரு பெரிய சீஃப் செக்ரட்டரி ஆகி இப்படி பெரிய நிலைகளை நீங்கள் அடைந்து அதற்கு பிறகு நீங்கள் ஆசிரியரை பார்க்கின்ற போது இவர்தான் எனக்கு கற்பித்தார் என்று நீங்கள் அவருடைய காலை தொட்டு கும்பிடுவீர்கள். படிப்பிக்கின்ற காலத்தில் கற்பிக்கின்ற காலத்தில் ஆசிரியர் கசப்பானவராக தெரிந்தாலும் நீங்கள் ஒரு உயர்நிலைக்கு வந்த பிறகு அந்த ஆசிரியர் உங்களுடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரியவராகிறார்.
இது ஒரு நிலை. ஒரு ஊரில் ஒரு தாசில்தார் இருந்தார். அந்த தாசில்தார் அன்றைக்கு வெளியூருக்கு மாற்றி விடுகிறார்கள். அந்த பியூன் என்ன செய்கிறான், இவரை கொண்டு வந்து வண்டி ஏற்றுவதற்காக வருகிறான். மழை பிடித்து கொள்கிறது. இந்த பியூன் அந்த தாசில்தாருக்கு குடை பிடிக்கிறான். அவர் ரயிலிலே ஏற வேண்டும். ரயில் வந்து நிற்கிறது. மழை பெய்து கொண்டிருக்கிறது. இவன் கொடையை பிடித்து கொண்டு போனால்தான் அவர் நனையாமல் இருப்பார். இப்பொழுது அதே ரயிலில் புது தாசில்தார் வந்து விட்டார். அந்த புது தாசில்தார் வந்தவுடன் இந்த பியூன் என்ன செய்தான், இனிமேல் இவரிடம் நமக்கு என்ன வேலை என்று கருதி இவரை மழையிலே அம்போ என்று விட்டுவிட்டு புது தாசில்தாருக்கு கொடை பிடிக்க போய்விட்டான். இதுதான் அரசு அதிகாரிகளுடைய தன்மை. அதிகாரத்தில் அந்த ஊரில் இருக்கின்ற வரையிலும் அவர் பெறுகின்ற மதிப்பை அந்த ஊரை விட்டு போன பிறகு மழையிலே நனைய விட்டு விடுவார்கள். புதிய தாசில்தாருக்கு அதிகாரம் வந்துவிடும். அவருக்கு கொடைப்பிடிக்க பியூன் செல்வது போல அரசு அதிகாரிகளுடைய அதிகாரம் என்பதும் மதிப்பு என்பதும் அந்த பீடத்திலே அந்த இருக்கையிலே இருக்கின்ற வரையிலும் தான். ஆனால் ஆசிரியருடைய மதிப்பு என்பது வாழ்நாள் மதிப்பு. நீங்கள் அம் நாற்பது வயதில் அவர் எழுபதாவது வயதில் ஓய்வு பெற்ற பிறகும் கூட அவரை பார்க்கின்ற போது இவர்தான் எனக்கு தமிழ் கற்பித்தார், இவர்தான் எனக்கு விஞ்ஞானம் கற்பித்தார் என்று சொல்லி அவருடைய காலை தொட்டு வணங்குகின்ற அந்த போக்கு உலகத்தில் ஆசிரியர் தொழிலை தவிர வேறு எந்த தொழிலுக்கும் கிடையாது. ஆகவே ஒரு புதிய தலைமுறையை உண்டாக்குகின்ற இந்த ஆசிரியர் பணி ரொம்ப சிறந்தது. அதுவும் உங்களுடைய பள்ளிக்கூடத்திலே ஆசிரியர்களுக்கு நல்ல ஊதியம் கிடைக்கிறது. தனியார் பள்ளிகளில் அவ்வளவு கிடைப்பதில்லை. இப்பொழுது அரசு பள்ளிகளிலேயே டெம்பரரியாக தற்காலிகமாக வாத்தியார்களை வைத்துக்கொண்டு அவர்களை சுரண்டுகிற போக்கு இன்றைக்கு நாட்டிலே பெரிய அளவுக்கு இருக்கிறது. பதினையாயிரம் ரூபாய்க்கும் இருபதினாயிரம் ரூபாய்க்கும் அவன் வழுக்கை விடுகின்ற காலம் வரையிலும் என்றாவது ஒரு நாள் நிரந்தரமாவோம் என்று நம்பியே வாழ்ந்து அழிந்து போகின்ற அரசு நிலை ஆசிரியர்களுக்கு இடையே தனியார் பள்ளிக்கூட ஆசிரியர்கள் அந்த தகுதியை அந்த வகுப்புக்கும் அந்த மாணவர்களுக்கும் உருவாக்கினால் அவர்களுடைய நிலையும் உயரும், மதிப்பும் உயரும் என்கின்ற ஒரு தன்மை இத்தகைய பள்ளிக்கூடங்கள் இருப்பதை பார்க்கின்றோம். ஏனென்றால் ரிசல்ட் ஓரியன்ட். நீங்கள் சிறந்த மாணவர்களாக நூற்றுக்கு நூறு பேரும் தேர்ச்சி பெறுவீர்களே ஆனால் ஆசிரியர்கள் அதற்கு காரணம் என்று அவர்கள் இன்னும் போற்றப்படுகின்ற நிலைமையும் கூடுதல் சம்பளம் பெறுகின்ற நிலைமையும் ஏற்படும். அரசு பள்ளிகளிலே அப்படி இல்லை. தேர்ச்சி அடைந்தால் என்ன, அடையாவிட்டால் தெருவிலே போனால் என்ன, எதுவாக இருந்தாலும் அங்கே அவனுக்குள்ள மதிப்பு ஒன்றுதான் என்பதை பார்க்கின்றோம். ஆகவே கடைசியாக நான் உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் ஒரு சிறந்த கதை ஒன்றை சொல்லிவிட்டு விடைபெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.
பெரிய செய்தி, இந்த ஒரு மூன்று வரியிலே இருக்கிற ஒரு பெரிய செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு அரசன் இருந்தான். அவனை தேடி ஒரு பெரிய முனிவர், ரிஷி, ரொம்ப பேரறிஞர், துறவி, அவர் ஒரு நாள் வந்தார். அப்பொழுது இந்த அரசன் சொன்னான், அவருக்கு வேண்டியதையெல்லாம் கூடவே இருந்து அவருக்கு பணியாற்றி எல்லா காரியங்களையும் செய்து கொடு என்று தன்னிடமிருந்த ஒரு வயதான வேலைக்காரனை அவருக்காக நியமித்தான். ஒரு மாதம் வரையிலும் அரண்மனையிலே இருந்தார் அந்த துறவி ஞானி. அவருக்கு வேண்டியதெல்லாம் செய்தான். கால் பிடித்து விட்டான். அவருக்கு தண்ணீர் வெந்நீர் வைத்து கொடுத்தான். எல்லா காரியங்களையும் செய்தான். அந்த வாசிரியர் ரொம்ப மக அந்த துறவி மகிழ்ந்து விட்டார். போகின்ற போது அவரிடம் பணங்காசு ஒன்றும் கிடையாது, பணத்தை வைத்து கொள்ளுகின்றவரும் கிடையாது. அதனாலே அவர் இவனுக்கு ஒரு சிறு சீட்டிலே ஒரு சின்ன செய்தியை மூன்று வார்த்தையில் எழுதி, இது எனக்கு நீ செய்த உதவிக்கு இது சரியான காலத்தில் அதைவிட கூடுதலான நன்மையை உனக்கு அது பயக்கும் என்று சொல்லி அவனிடம் அந்த சிறு சீட்டு சுருட்டாக செய்து அதில் ஒரு மூணு வார்த்தை மட்டும் இருக்கிறது. இதை எழுதி அவனிடம் கொடுத்து விட்டு அவர் போய்விட்டார். இவன் அதை ரொம்ப பத்திரமாக வைத்திருந்தான், ஒரு ஞானி கொடுத்தது என்று. அதனுடைய அப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த அரசனின் மீது ஒருவன் படையெடுத்து வருகின்றான். படையெடுத்து வந்து அந்த அரசன் தோற்று விடுகிறான். தோற்று இவன் ஊரை விட்டு ஓடி காட்டுக்குள் ஒளிந்து கொண்டு வாழும் நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது மீளா துயரத்திலிருந்து அந்த மன்னனுக்கு, ஐயா இல்லை, அப்படி இருக்கிற போது அரசன் ஒருவனிடம், ஐயா எனக்கு அந்த ஞானி ஒரு சீட்டை கொடுத்து விட்டு போனார். அரசன் பெரும் அறிஞர்களிடமெல்லாம் கேட்டான், எனக்கு துயரம் வருகின்ற போது அதை எடுத்து பார்த்தால் அந்த துயரம் தீர வேண்டும். அதற்குரிய ஒரு வரி ஒரு வரியில் நீங்கள் ஒரு செய்தி சொன்னால் உங்களுக்கு நான் பத்து கிராமத்தை தானமாக தருகிறேன். அந்த சீட்டை நான் எப்பொழுதும் வைத்துக் கொள்வேன். எனக்கு துயரம் வருகிற போது அந்த துயரத்திலிருந்து நான் விடுபடுவதற்கு அந்த செய்தி உதவ வேண்டும் என்று சொன்னபோது எந்த அறிஞனாலும் அப்படி ஒரு சின்ன செய்தியை அரசனுக்கு கொடுக்க முடியவில்லை. அப்பொழுது இந்த வேலையாள் வந்தான். ஐயா, அந்த ஞானி என்கிட்ட ஒரு சின்ன சீட்டு கொடுத்துட்டு போனார், அது உங்களுக்கு பயன்படுமானால் அதை நீங்கள் வைத்து கொள்ளுங்கள் என்றவுடன் அரசன் அதை பிரித்தே பார்க்கவில்லை. நான் தன்னுடைய மோதிரத்தில் அதை சொருகி வைத்து கொண்டான். அது என்ன என்றே அவன் பார்க்கவில்லை. இப்படியே இருக்கிற போது இவன் தோற்று காட்டுக்குள் ஒளிந்து வாழும் நிலை ஏற்பட்ட போது அந்த வேலைக்காரனும் கூடவே இருக்கிறான். அவன் சொல்லுகிறான், அரசே, உங்களுடைய துயரம் மட்டுமீறியதாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் இந்த சமயத்தில் அந்த ஞானி என்ன சொன்னார் என்பதை எடுத்து பாருங்கள் என்று சொல்லுகிறான். உடனே அந்த சீட்டை மோதிரத்திலிருந்து உருவுகிறான் மன்னன். உருவி அதிலே பார்க்கிறான். This too will pass, this too will pass, இதுவும் கடந்து போகும் என்பது அதில் இருந்த செய்தி. இதுவும் கடந்து போகும், இந்த துயரமும் கடந்து போகும். It is not a permanent one. எதுவும் எனி நத்திங் is permanent என்று சொல்லி அந்த சீட்டை பார்த்தவுடன் அவனுக்கு ஒரு உற்சாகம் வருகிறது. இதுவும் கடந்து போகும். மன்னனாக இருந்து காட்டிலே ஒளிந்து வாழுகின்ற நிலைமையை அடைந்த பிறகும் இதுவும் கடந்து போகும், கவலைப்பட வேண்டாம் என்ற செய்தி அதில் இருக்கிறது. உடனே மன்னனுக்கு உற்சாகம் வருகிறது. தான் ஒழித்து வைத்திருந்த பணம், புதைத்து வைத்திருந்த பணம், இவற்றையெல்லாம் அவன் மறுபடியும் தோண்டி எடுக்கிறான். மீண்டும் ஒரு பெரிய படையை உருவாக்குகிறான். தன்னை தோற்கடித்த மன்னனின் மீது படையெடுத்து போகிறான். அந்த போரில் வெல்கிறான். வென்று அந்த ஊரிலே ஊர்வலமாக போகிறான். அரசன் பெரிய ரதத்தில் நின்று கொண்டு வருகிறான். ஊர் மக்களெல்லாம் கைகொட்டி அவனை வரவேற்று மாலையிட்டு சிறப்பிக்கிறார்கள். அப்பொழுது அந்த ரதத்தில் இவன் செல்லுகின்ற போது பக்கத்திலேயே அந்த கிழவன், இவனுடைய சேவகன், அவனும் ஓடி வந்து கொண்டிருக்கிறான். உற்சாகம் பொங்கி வழிகிறது மன்னனுக்கு. ஆகா, ஒரு நாட்டை இழந்தோம். ஒரே ஒரு சொல், this two will pass, இதுவும் கடந்து போகும் என்கின்ற ஒரே ஒரு சொல் நம்முடைய வாழ்க்கையில் மீண்டும் பழைய இடத்தை அடைய வைத்து விட்டது என்று சொல்லி, இனிமேல் நமக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி பெரிய மகிழ்ச்சியில் இரும்பூதைதி கொண்டு ரதத்திலே போகிறான். மற்ற மீறிய மகிழ்ச்சியில் அவன் இருக்கிறான். அப்பொழுது அந்த சேவகன் கூடவே ஓடி வருகிறவன் அரசே அரசே என்கிறான். என்னப்பா என்கிறார். அந்த ஞானி ஒன்று சொல்லிவிட்டு போனார், உனக்கு மட்டுமீறிய மகிழ்ச்சி வருகிற போதும் மட்டுமீறிய துயரம் வருகிற போதும் அந்த சீட்டை பார், மட்டுமீறிய மகிழ்ச்சி வருகிற போதும் அந்த சீட்டை பார் என்று சொல்லிவிட்டு போனான். ஆகவே இப்பொழுது மட்டுமீறிய மகிழ்ச்சியில் இருக்கிறீர்கள், இன்னொரு தடவை இந்த சீட்டை படித்து பார்த்து விடுங்கள் என்று அவன் சொன்னான். மோதிரத்திலிருந்து சீட்டை உருவினான். இதுவும் கடந்து போகும், இந்த மகிழ்ச்சியும் கடந்து போகும். ஆகவே துயரமும் கடந்து போகும், மகிழ்ச்சியும் கடந்து போகும், இரண்டும் மாறி மாறி வரத்தக்கவை. மனச்சமநிலையோடு இரு என்கின்ற மாபெரும் செய்தியை அந்த சேவகன் ஞானியினுடைய சீட்டு வாயிலாக அந்த அரசனுக்கு உணர்த்தினான் என்பதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், நீங்கள் பெறுகின்ற அறிவு உங்களை திண்மை அடைய செய்யும், திடங்கொள்ள வைக்கும், துயரங்களை கடப்பதற்கு அது துணையாக இருக்கும். ஆகவே நீங்கள் எதை அடைந்தாலும் அடையாவிட்டாலும் அறிவை அடையுங்கள், தவறாமல் அடையுங்கள். ஒரு நாள் கூட படிக்காத நாளாக இல்லாதபடி பார்த்து கொள்ளுங்கள். சாகும் வரை படியுங்கள். படிப்பு என்பது நம்முடைய நம்மை மேன்மைப்படுத்துவதற்காக.
படிப்பு என்பது பிறரோடு போட்டியிட்டு நம்முடைய இடத்தை மெய்ப்பிப்பதற்காக அல்ல. ரொம்ப மோசமான ஒன்று காம்படிட்டிவ் வேர்ல்டு. ஆனால் அப்படித்தான் உங்களுக்கு கல்வி கற்பிக்கப்படுகிறது. ரொம்ப ஹைலி காம்படிட்டிவ். பத்து பேர் ஓட வேண்டும், ஒருவன் தான் மியூசிக்கல் சேரிலே உட்காருவான், ஒம்பது பேர் சாவான். ஆனாலும் அதுதான் வாழ்க்கை முறை. ஆகவே நீங்கள் ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டு I will be the first in the class என்று ஒவ்வொருவரும் இந்த இடத்திற்கு முயலுகிறீர்கள். அதன் மூலமாக அறிவை அடைகிறீர்கள் என்பது ஒரு பக்கம். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மூலமாக இந்த அறிவு உங்களுக்கு திணிக்கப்படுகிறது என்றாலும், அறிவு இயற்கையிலேயே கொள்ளப்பட வேண்டிய அறிவு. உங்களுக்கு there may be no need for competition. அப்பொழுதும் கூட நீங்கள் அந்த அறிவை பெற வேண்டும். ஆகவே இது பிறரோடு ஒப்பிட்டு பார்த்து இவனை விட நான் மேலானவன் என்று மெய்ப்பித்துக் கொள்வதற்காக பெறுகின்ற அறிவில்லை. உங்களை வாழ்க்கையில் செம்மைப்படுத்துவதற்காக, உயர்ந்த மனிதனாக, சிறந்த வாழ்க்கை பேருடையவனாக உங்களை ஆக்குவதற்காக பெறுகின்ற அறிவு என்கின்ற காரணத்தினால் அதை தவறாமல் அடையுங்கள், நாள்தோறும் அடையுங்கள். படிக்காத நாளே இல்லை எனுமாறு உங்களுடைய வாழ்க்கையை பெறுங்கள். அறிவினால் எல்லா சிறப்புகளையும் பெறுங்கள். இந்த செட்டிநாடு வித்யாசிரமம் அதற்கு அடித்தளமாக அமையட்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.